இறை மகன் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Tamil Christians TV நேயர்களே, இந்த யூடியூப் சேனலை Tamil Christians TV என்ற இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் தவறாமல் அமுக்கி நாங்கள் ஒளிபரப்புகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேர உதவும்படியும், நற்செய்தி அறிவிப்பு பணியில் நாம் எல்லோருமே தொடர்ந்து ஈடுபடும்படி உங்களுடைய உற்றார், உறவினர், ஊரார், நண்பர்களுக்கு இந்த வீடியோவை, இந்த யூடியூப் சேனலை பகிர்ந்து ஆதரவு தரும்படி அன்புடன் வேண்டுகின்றேன். அன்னை மரியாள் ஒரு நல்ல சமாரியன். பொதுக்காலம் இரண்டாம் ஞாயிறை நாம் இன்று சிறப்பிக்கின்றோம். அன்னை மரியாள் ஒரு நல்ல சமாரியன். யோவான் நற்செய்தியில் இடம்பெற்றிருக்கின்ற இந்த கானாவூர் நிகழ்வு, கானாவூர் புதுமை இன்றைய நற்செய்தியாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அன்னை மரியாள் ஒரு நல்ல சமாரியனாக இங்கு செயல்படுகின்றார். பிரிதி நோய் தன்னோய் போன்று போற்றி செயல்படும் தாயுள்ளம் அந்த தாயிடம், அன்னை மரியாளிடம் இயல்பாக இருக்கிறது. அடுத்தவர் படுகின்ற துன்பத்தை தாம் படுகின்ற துன்பமாக கருதி ஓடி உதவுகின்ற அந்த மனப்பான்மை அன்னை மரியாளிடம் இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம்.
தம்மை நேசித்தல் போல பிறரையும் நேசி என்று ஆண்டவர் இயேசு பிற்காலத்தில் போதிக்கப் போகின்ற போதனைக்கு அடித்தளமாக இந்த நிகழ்வு அமைகிறது என்றால் அது மிகையன்று. சுயநலத்தோடு அன்னை மரியாள் செயல்பட்டதில்லை. ஒருபோதும் அன்னை மரியாள் சுயநலத்தோடு செயல்பட்டதில்லை. இதோ உமது அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று அன்னை மரியாள் எப்படி ஆம் என்று அன்று சொன்னாரோ அதே மனப்பான்மையோடு இங்கும் செயல்படுகின்றார். அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லி அன்னை மரியாள் தமது கட்டளையை ஒரு நமக்கு கொடுக்கின்றார். அன்னை மரியாள் ஒரு நல்ல சமாரியன். லூக்கா நற்செய்தியிலே நாம் இதனை பார்க்கிறோம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்து இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஏழு முடிய வசனங்களில் இந்த நல்ல சமாரியன் உவமை இடம்பெற்றிருக்கிறது. அந்த நல்ல சமாரியன் உவமையிலே குரு இடம்பெற்றிருக்கின்றார். அடிபட்டு கிடக்கிற மனிதனுடைய அழுகையை கண்டு மனம் கசியவில்லை, மனம் இறங்கவில்லை, அவர் விலகி ஒதுங்கி செல்கின்றார். அதே போன்று லேவியர் இடம்பெறுகின்றார். அந்த லேவியரும் அடிபட்டு கிடக்கிற மனிதனுடைய அழுகுரலை கேட்கவில்லை, கேட்டும் கேளாமல் ஒதுங்கி செல்லுகின்றார். ஆனால் அங்கு அடிபட்டு கிடக்கிற மனிதனுடைய அழுகையை, புலம்பலை, தவிப்பை, அழுகுரலை கேட்டு மனம் இறங்கி ஓடி உதவுகின்ற அந்த நல்ல சமாரியனை நாம் அறிந்திருக்கின்றோம். அவர் அருகே சென்று பரிவு கொண்டு அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது அவரை அமர்த்தி சாவடியில் கொண்டு சென்று கவனித்து கொண்டார். சாவடி பொறுப்பாளரிடம் அவரை கவனித்து கொள்ளும்படியும் திரும்பி வரும்போது கைமாறு செய்வதாகவும் வாக்களித்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவருக்கு உதவுகின்ற போது ஒருவேளை கள்வர்கள் தம்மை தாக்கக்கூடும் என்று அவர் ஒதுங்கவில்லை. மாறாக இரக்கம் நிறைந்த மனிதராக அவர் செயல்படுகின்றார். இரக்கம் அவருடைய இயல்பிலேயே இருக்கிறது. ஒரு சமுதாய நலன் அவரிடம் இருக்கிறது. ஜூபிலி ஆண்டில் பயணிக்கின்றோம். நம்பிக்கையின் திருப்பயணிகள். இன்றைய நற்செய்திக்கும் இதற்கும் தொடர்பு இருக்கிறது. அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். நாமும் நம்பிக்கையின் திருப்பயணிகளாக இருக்க அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இங்கே கானாவூர் திருமணத்திலே ஒட்டுமொத்த திரு அவையும் ஒன்று கூடியிருக்கிறது. ஆண்டவர் இயேசுவும் அவருடைய சீடர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். நற்செய்தியினுடைய முடிவிலே நாம் பார்க்கிறோம், அவர்கள் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். ஆம் அன்புக்குரியவர்களே, நாமும் அந்த நம்பிக்கையின் திருப்பயணிகளாக இருக்க வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே அந்த குருவை போல அந்த கானாவூர் மக்கள் செயல்படுகின்றார்கள். கானாவூர் கலிலேயாவில் உள்ள வளம் கொளிக்கும் ஒரு ஊர். இந்த ஊரிலே உணவுக்கு பஞ்சமில்லை, எல்லோரும் நிறைவு பெற்ற மனிதர்களாக இருந்தார்கள். இந்த ஊரிலே திருமணம் ஒன்று நடைபெறுகின்றது. யூதர்களை பொறுத்தவரை திருமணம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு, ஒரு சமூக நிகழ்வு. இங்கே எந்த ஒரு அவமானமும் அசம்பாவிதமும் ஏற்பட்டுவிடக்கூடாது. அந்த களங்கம் காலம் காலமாக நிற்கும். ஆகையால் அவர்கள் களங்கம் ஏற்படாத வகையில் அந்த திருமண ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தார்கள். இங்கே உறவுகளும் சொந்தங்களும் நெருங்கிய உறவினர்களும் எல்லோருமே ஒன்று கூடியிருக்கின்றார்கள். இது ஒரு ஊர் திருவிழா போன்று நடைபெறுகிறது. இங்கே ரசம் தீர்ந்து விட்டது. இந்த செய்தி காட்டுத்தீயாக பரவுகிறது. எல்லோருக்குமே இந்த செய்தி தெரிந்திருக்கிறது. ஆனால் இது கவலை தரக்கூடிய செய்தி, ஊரினுடைய மானத்தை வாங்குகிற செய்தி. ஆகையால் எல்லோருமே ஏதாவது ஒரு விதத்தில் தந்த களங்கத்தை போக்க வேண்டும். நாம் அறிந்தது போல ரசம், திராட்சை ரசம், அது எவ்வளவுக்கு எவ்வளவு பழசாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதனுடைய மதிப்பு கூடும், சுவையும் கூடும். ஆகையால் எல்லோருடைய இல்லங்களிலுமே நிச்சயமாக இந்த மது இருந்திருக்கும், இந்த திராட்சை ரசம் இருந்திருக்கும். அவர்கள் இன்னும் அதனை பாதுகாத்து பாதுகாத்து பழசாக்கி மதிப்பு கூட்டி அதனுடைய சுவையை கூட்ட ஆசைப்படுகிறார்களே ஒழிய, இன்று இது தேவைப்படுகின்றது என்று யாரும் முன்வந்து பகிர்ந்து கொள்ளவில்லை. எல்லோருக்குமே சுயநலம் எட்டி பார்க்கிறது. யாரும் இந்த மணமக்களுடைய துன்பத்தை கண்டு மனம் இறங்கவில்லை. மாறாக பேராசையோடு செயல்படுகின்றார்கள், சுயநலத்தோடு செயல்படுகின்றார்கள். குற்றுயிரும் கொலையுயிருமாக கிடந்த மனிதனை கண்டு ஒதுங்கி சென்ற அந்த குருவை போல இந்த நெருங்கிய இந்த கானாவூர் மக்கள், இந்த கானாவூரை சேர்ந்த மக்கள் இருக்கின்றார்கள். ஆம் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இங்கே அவர்களை நாம் பார்க்கிறோம். லேவியரை போல அந்த நெருங்கிய உறவினர்கள் இருக்கின்றார்கள். இது ஊருக்கு அவமானம் என்றால் ஒரு புறம், ஆனால் இது நெருங்கிய உறவினர்களுக்கு, இரத்த சொந்தங்களுக்கு இது மிகப்பெரிய அவமானம். ஆகையால் இந்த நிலையிலே அவர்கள் நிச்சயமாக அருகில்தான் இருந்திருப்பார்கள். அருகில் இருக்கின்ற தங்கள் வீடுகளிலிருந்து கொண்டு வந்து அந்த ரசத்தை பகிர்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் பகிர்ந்து கொள்ள அவர்கள் முன் வரவில்லை. அவர்கள் சுயநலத்தோடு செயல்படுகின்றார்கள். ரசம் தீர்ந்து விட்டது என்று அறிந்தும் அவர்கள் மனம் இறங்கவில்லை. இது அந்த அவ அந்த தம்பதியருக்கு மிகப்பெரிய அவமானமாக அமையும் என்று அறிந்தும் நெருங்கிய சொந்த பந்தங்கள், மிக நெருங்கிய சொந்த பந்தங்கள், தாய்மாமன் உறவு முறையில் இருக்கின்றவர்கள் யாருமே அங்கு முன் வரவில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். இவர்களும் அந்த லேவியரைப் போல அடிபட்டு கிடக்கிற மனிதனுக்கு மனம் இறங்காமல் ஒதுங்கி சென்ற மனப்பான்மையோடு இருக்கின்றார்கள். ஆனால் இங்கே சமுதாய நலனோடு அக்கறையோடு அன்னை மரியாள் செயல்படுவதை நாம் பார்க்கிறோம். அன்னை மரியாள் ஒரு தூரத்து உறவினர் என்றுதான் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அந்த தூரத்து உறவினரான அன்னை மரியாள் ஒரு தாயுள்ளத்தோடு செயல்படுவதை இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம். பல மைல்களுக்கு அப்பால் உள்ள நாசரத்திலிருந்து கானா ஊருக்கு அன்னை மரியாள் வந்திருக்கின்றார். இங்கே இறை குடும்பமும் மனித குடும்பமும் இணைந்து வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல சமாரியன் உவமையிலே எப்படி அந்த சமாரியன் அடையாளப்படுத்தப்பட்டாரோ அப்படியே அன்னை மரியாள் இங்கு அடையாளப்படுத்தப்படுகின்றார். அன்புக்குரியவர்களே, இங்கே நாம் கவனிக்கத்தக்க ஒரு ஒற்றுமையை பார்க்க வேண்டும். நல்ல சமாரியன் உவமையிலே சமாரியனுடைய பெயர் இடம்பெறவில்லை. இந்த நிகழ்விலும் கூட அன்னை மரியாளுடைய பெயர் இடம்பெறவில்லை. நற்செய்தியை திரும்ப திரும்ப படித்தால் கூட இயேசுவின் தாயும் என்றுதான் அடையாளப்படுத்தப்படுகின்றார். இயேசுவின் தாயும் அங்கு இருந்தார் என்றுதான் அடையாளப்படுத்தப்படுகின்றார். முடிவிலே கூட அதன் பிறகு அவரும் அவர் தாயும் என்றுதான் முடிவடைகிறது. ஆகையால் நல்ல சமாரியன் எப்படி பெயரோடு அடையாளப்படுத்தப்படவில்லையோ அதே போன்று அன்னை மரியாளும் இந்த நற்செய்தியிலே பெயரோடு அடையாளப்படுத்தப்படவில்லை. ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த நிகழ்விலும் இயேசுவின் தாய் நான்கு முறை அடையாளப்படுத்தப்படுகின்றார். அன்னை மரியாள் நல்ல சமாரியனாக இங்கே பரிணமிக்கின்றார். இவர் தூரத்து உறவினர் மட்டும்தான், அத்தம்பதியினருக்கு நெருங்கிய உறவினர் அல்ல. அந்த குருவை போல லேவியரை போல அன்னை மரியாள் செயல்படவில்லை. மாறாக ரசம் தீர்ந்து விட்டது என்ற அந்த குறை முறையிடப்பட்ட போதே அன்னை மரியாள் மிகுந்த பேரன்போடு செயல்படுகின்றார். இயேசு நிச்சயமாக எதிர்கேள்வி கேட்பார். பன்னிரு வயதில் எருசலேம் ஆலயத்திலேயே கேள்வி கேட்டவர் ஆண்டவர் இயேசு. என் தந்தையின் இல்லத்தில் நான் இருக்க வேண்டும் என்று தாயும் தந்தையும் தேடிய போது எதிர்கேள்வி கேட்டவர் ஆண்டவர் இயேசு. இங்கே ஆண்டவர் இயேசு கேட்கின்றார், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்கவில்லை, நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, இங்கே அன்னை மரியாள் சீடத்துவத்தினுடைய முதன்மையானவராக செயல்படுகின்றார். கானாவூர் திருமணத்திலே சீடத்துவத்தினுடைய அடித்தளம் அமைக்கப்படுகிறது. விசுவாச களம் அது கட்டமைக்கப்படுகின்றது. இயேசுவின் சீடர்கள் அங்கு இருக்கிற போது அன்னை மரியாளுடைய செயல்பாடு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை, மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை தர வேண்டும். ஆகையால் தான் முடிவிலே நாம் பார்க்கிறோம், இயேசுவும் அவருடைய சீடரும் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். இங்கே அன்னை மரியாள் முதன்மையான சீடத்தியாக செயல்படுகின்றார். ஆகையால் தான் அன்புக்குரியவர்களே, அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். இது எவ்வளவு அருமையான ஒரு சொல்லாடல், ஒரு விசுவாசம் நிறைந்த கட்டளை, ஒரு அப்போஸ்தலிக்க கட்டளை. இது கிறிஸ்துவை மையப்படுத்திய கட்டளை. ஆகையால் தான் அன்னை மரியாள் அந்த சொல்லாடலை பயன்படுத்துகின்றார். அப்போஸ்தலருடைய ராக்கினியாக அன்னை மரியாளை நாம் அடையாளப்படுத்துவதனுடைய நோக்கமும் இதுதான். ஆகையால் தான் அன்னை மரியாள் இங்கே ஒரு நல்ல சமாரியனாக அன்னை மரியாள் செயல்படுகின்றார். இங்கே அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று அன்னை மரியாள் சொல்லுகின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, இது காலத்தின் கட்டளை. அன்னை மரியாள் இங்கே நம்பிக்கையோடு செயல்படுகின்றார். தண்ணீர் திராட்சரசமாக மாறுகிறது. விசுவாசம், நம்பிக்கை, இறை நம்பிக்கை எல்லா உள்ளங்களிலும், குறிப்பாக சீடர்களுடைய உள்ளங்களில் அது விதைக்கப்படுகிறது. அன்னை மரியாள் அப்படிப்பட்ட பேரன்பு மிக்கவராக செயல்படுகின்றார், கருணை மிக்கவராக பரிணமிக்கின்றார். எலிசபெத் அம்மாளுக்கு உதவிய போதும் அன்னை மரியாள் அந்த நல்ல சமாரிய மனப்பான்மையோடு செயல்படுகின்றார். அந்த அயின் கரீம் ஊரை சேர்ந்த நெருங்கிய உறவினர்கள், அந்த ஊரை சேர்ந்தவர்கள் எலிசபெத் அம்மாளுக்கு உதவவில்லை. அவர்கள் குருவை போல கண்டுகொள்ளாமல் இருக்கின்றார்கள். அந் அந்த எலிசபெத் அம்மாளுக்கு மிக மிக நெருங்கிய உறவினர்கள், அருகில் இருக்கின்றவர்கள் அவர்களுக்கு உதவவில்லை. ஆனால் தூரத்திலிருந்து யூதேயா மலைநகரத்த மலைநகரத்தைச் சேர்ந்த இந்த அயின் கரீமுக்கு வந்து அன்னை மரியாள் தங்கி உதவுகின்றார். இங்கே தங்குதல் என்பது மிக முக்கியமான ஒரு சொல்லாடல். நல்ல சமாரியனும் சாவடியில் சே சத்திரத்தில் சேர்த்த பிறகு அங்கு தங்கி அவருக்கு பணிவிடை செய்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். இங்கும் அன்னை மரியாள் தங்கி பணிவிடை செய்கின்றார். அதே போன்று ஆண்டவர் இயேசு கல்வாரி மலையில் தனது இன்னுயிரை தந்தபோதும் இயேசுவின் சீடர்கள் அந்த குருவை போல கண்டுகொள்ளாமல் துண்டை காணோம் துணியை காணோம் என்று ஒதுங்கி ஓடி ஒதுங்கி கொண்டார்கள், ஒளிந்து கொண்டார்கள். ஆனால் அதே போன்று இயேசுவால் பல்வேறு புதுமைகளை பெற்று அனுபவித்தவர்கள், பல்வேறு நன்மைகளை கண்டடைந்தவர்கள் அந்த லேவியரை போல கண்டும் காணாமல் ஒதுங்கி நின்றார்கள். ஆனால் அன்னை மரியாள் அங்கே நெருங்கி சென்று ஆண்டவர் இயேசுவின் சிலுகை அரு அருகிலே தங்கி நின்று உதவுவதை நாம் பார்க்கிறோம். கடைசி வரை அவருடைய திருவுடலை தம் மடியில் சுமக்கிற வரை அன்னை மரியாள் அந்த பேரன்போடு செயல்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆகையால் எல்லா நிலைகளிலும் அன்னை மரியாள் இந்த நல்ல சமாரிய பண்பை வெளிப்படுத்துகின்றார். இந்த யூபிலி ஆண்டை கொண்டாடுகின்ற இந்த தருணத்திலும் நாம் இந்த சீடத்துவ பண்பை ஒளிர செய்ய வேண்டும். நம்பிக்கையின் திருப்பயணிகளாக, எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் இருக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த சீடத்துவ பாதையினுடைய நீளம் மிக அதிகம். ஆகையால் தான் இந்த திருவழிபாட்டினுடைய தொடக்கத்திலேயே இரண்டாவது பொதுக்கால ஞாயிறு அன்றே இந்த வாசகம் நமக்கு கொடையாக கொடுக்கப்படுகிறது. ஆகையால் இந்த சீடத்துவ பாதையிலே நாமும் அன்னை மரியாளை போல அடியெடுத்து வைப்போம். அன்னை மரியாளை போல கருணை உள்ள மிக்கவர்களாக நாம் இருப்போம். அடுத்தவர் படுகின்ற துன்பங்களை நாம் அறிந்து கொள்வோம். அடுத்தவருக்கு என்ன தேவை என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். அடுத்தவருடைய வேதனையிலே நமது பங்களிப்பை நாம் தருவோம். நம்பிக்கையோடு நாம் இயேசுவை அணுகுவோம். நம்பிக்கையோடு ஆண்டவரை நாம் தேடுவோம். அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று அன்னை மரியாளை போல நாமும் அந்த நம்பிக்கை பாதையிலே நாமும் பயணிப்போம். அன்னை மரியாளை போல போல நல்ல சமாரிய மனப்பான்மையோடு நாமும் இருப்போம். இப்படி இருக்கிற போது நம்முடைய விளக்கும் ஒளிரும். Vilakin Velicham அது எல்லா இடங்களிலும் பரவும். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை லைக் செய்து உங்களுடைய உற்றார், உறவினர், நண்பர்கள் மற்றும் ஊராருக்கு இந்த காணொளியை பகிர்ந்து அனைவரும் ஆதரவு தர உதவும்படி உங்களை அன்புடன் வேண்டுகின்றேன்.